மறுமை நாளிலே தங்களுடைய கைகளை கடித்துக் கொள்வார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், நான் வழிகட்டு போய்விட்டேன், நான் பிழையான வழியை தேர்ந்தெடுத்து விட்டேன், நான் பிழையான வழியை தேர்ந்தெடுத்ததுக்குரிய காரணம் இந்த நண்பன் தான். இந்த தீனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடியவர்களோடு எங்களுடைய அன்பும் பாசமும் நெருக்கமும் இருக்குமாக இருந்தால் allah ஒரு நேரத்திலே இந்த தீனை விட்டும் எங்களை அகற்றி விடுவார். அல்லாஹுக்கு நீங்கள் தேவையில்லை. அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தேவையற்றவர்கள். அல்லாஹு தஆலா சிறந்த ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவார். அவர்களுடைய நேசமும் அவர்களுடைய அன்பும் அல்லாஹுக்கானதாக இருக்கும்.
அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது quran ஐயும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار.
எனவே ஒரு சமுதாயம் இந்த சத்தியத்தை விட்டு அவர்கள் புறமுதுகு காட்டி செல்கிறார்கள், அவர்கள் முர்த்ததாகி செல்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா கொண்டு வரக்கூடிய சமூகத்திலே அவர்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் அவர்களை விரும்பக்கூடிய நிலைமையும், அவர்கள் மூமின்களோடு கண்ணியமாக நடக்கக்கூடியவர்களாகவும் நிராகரிப்பாளர்களோடு கடுமையாக நடக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய பாதையிலே முயற்சி செய்யக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்ற விடயங்களில் யாருக்கும் அஞ்சாதவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்றால், ஏற்கனவே இந்த சத்தியத்தை விட்டு போனவர்கள் எதன் காரணமாக போனார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே அல்லாஹ்வை பற்றி அன்பு கிடையாது. அல்லாஹுக்காக இந்த உலகத்திலே எதனையும் விட்டுக் கொடுப்பதற்கு அவர்கள் தயாரில்லை. அவர்களுடைய அன்பும் பாசமும் அல்லாஹுக்கானதாக இருக்கவில்லை. அவர்களுடைய நெருங்கிய தொடர்புகள் அல்லாஹுக்கானதாக இருக்கவில்லை. எவர்களெல்லாம் அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்களோ, இந்த சத்தியத்தை விட்டு விரண்டோடி இருக்கிறார்களோ, அவர்களோடு அவர்களுடைய நேசமும் பாசமும் அதிகமாக காணப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான், அந்த செயல்பாடுகளின் காரணமாகத்தான் அல்லாஹ்வுடைய தீனை விட்டும் அவர்கள் புறமுதுகு காட்டி செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா ஒரு சிறந்த சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்களிடத்திலே ஏற்கனவே இருந்த இந்த சமுதாயத்தினுடைய பிழையான தன்மைகள் காணப்படாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே இந்த அடிப்படையான விடயங்களை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது கூட்டு அமைப்பை உடையது, அது ஜமாஅத்தை உடையது. அதிலே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலே அந்யோன்யமான உறவுகள் காணப்பட வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே அழகான உபதேசங்கள் காணப்பட வேண்டும். ஒருவர் தவறு செய்தால் அடுத்தவர் திருத்தக்கூடிய அந்த நிலைமை அவர்களிடத்திலே காணப்பட வேண்டும். ஒருவர் நன்மையிலே ஆர்வம் குறைவாக இருந்தால் அந்த நன்மையான விடயங்களிலே ஆர்வம் ஊட்டக்கூடிய அந்த நிலைப்பாடு அந்த விசுவாசிகளிடத்திலே காணப்படும். இதுதான் உண்மையான விசுவாசிகளுடைய தன்மை. அதனால் தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து, வதவாஸு பில் ஹக்கி வதவாஸு பிஸ்ஸப்ர், தங்களுக்கு மத்தியிலே சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து, தங்களுக்கு மத்தியிலே பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்களோ, அவர்களை தவிர உள்ள அனைவரும், மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே இந்த சத்திய கூட்டமாகி எங்களுக்கு மத்தியிலே இந்த தன்மைகள் நிச்சயமாக வர வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுக்கு மத்தியிலே அந்த தன்மைகள் சரியாக வரவில்லை என்றால், அல்லாஹ்வினுடைய தீனுக்காக அல்லாஹுக்காக எங்களுடைய நேசமும் அன்பும் இல்லை என்றால், அல்லாஹ்வினுடைய தீனை நிராகரிக்கின்றவர்களோடு, அதனை புறக்கணிக்கின்றவர்களோடு, அவர் அந்த தீனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கக்கூடியவர்களோடு எங்களுடைய அன்பும் பாசமும் நெருக்கமும் இருக்குமாக இருந்தால், அல்லாஹ் ஒரு நேரத்திலே இந்த தீனை விட்டும் எங்களை அகற்றி விடுவான். அல்லாஹுக்கு நீங்கள் தேவையில்லை.
அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு தேவையற்றவர்கள். அல்லாஹு தஆலா சிறந்த ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்களுடைய நேசமும் அவர்களுடைய அன்பும் அல்லாஹுக்கானதாக இருக்கும். அவர்களுடைய முழு விருப்பும் வெறுப்பும் அல்லாஹுக்கானதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சமுதாயத்தை அல்லாஹு தஆலா கொண்டு வருவான் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை அனைத்து சகோதர சகோதரிகளும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய நட்பு வட்டாரங்கள் இருக்கிறதே, நாங்கள் அடிக்கடி தொடர்பு வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறதே, அவர்கள் தான் எங்களுடைய நடத்தைகளிலே தாக்கம் செலுத்துகிறார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மத் என்ற கிரந்தத்திலே 8024வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி, அல் மர்உ, ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அலா தீனி கலீலி, அவன் தன்னுடைய தோழன், தான் நெருங்கி பழகக்கூடிய அந்த உற்ற நண்பன், அவனுடைய கொள்கையிலே தான் அவன் இருப்பான். எனவே ஃபல் யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், ஒருவர் அடிக்கடி தான் யாரோடு கலந்து பேசுகிறார் என்பதை அவர் பார்த்துக் கொள்ளட்டும். மன் யுகாலில், அவர் யாரோடு நட்புறவுகளை வைத்துக் கொள்கிறார் என்பதை அவர் பார்த்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா தெளிவாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே நாங்கள் காலையில் எழுந்ததிலிருந்து அதிகமாக யாரோடு எங்களுடைய அன்பையும் தொடர்பையும் வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய கொள்கையிலே தான் எங்களுடைய அந்த போக்கு இருக்கும், அவர்களுடைய நிலைப்பாட்டிலே தான் எங்களுடைய அந்த செயல்பாடுகள் இருக்கும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதே போன்று சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்திலே 2101வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய நல்ல நண்பனுக்குரிய உதாரணம் அத்தர் வியாபாரம் செய்யக்கூடியவனை பொறுத்தவரை வாசனை வியாபாரங்களை செய்யக்கூடியவனை பொறுத்து இருக்கிறது. அவனுக்குரிய உதாரணமாக அது இருக்கிறது. அவனோடு அவன் இருப்பானாக இருந்தால் அவனுடைய வாசனைகளிலிருந்து இவனுக்கும் வரும். அதே நேரத்தில் ஒரு கெட்ட நண்பனுக்குரிய உதாரணம் கொல்லன் பட்டறையிலே வேலை செய்யக்கூடியவனுக்குரிய உதாரணம். அவன் அழுக்கோடும் அவனுடைய அதாவது அந்த வேலையின் காரணமாக தூசியோடும் அவன் இருப்பான். அவனோடு ஒருவன் சேர்ந்து இருப்பானாக இருந்தால் அந்த தூசி இவனுக்கும் வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே நாங்கள் கொள்ளக்கூடிய அந்த நட்புகள், நாங்கள் வைக்கக்கூடிய தொடர்புகள் அது அல்லாஹுக்கானதாக இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எங்களுடைய உண்மையான நிலைமை என்ன தெரியுமா? எங்களை பொறுத்தவரையில் அல்லாஹுக்காக நாங்கள் விரும்புவதற்கும் வெறுப்பதற்கும் முன்வருவதில்லை. அதே நேரத்தில் எங்களுடைய விடயங்களில் யாராவது சரி வார்த்தையாலோ அல்லது செயலாலோ பிழையாக நடந்து கொண்டால் அவர்கள் யாராக இருந்தாலும் மாதக்கணக்கிலே வருடக்கணக்கிலே அவர்களோடு நாங்கள் பகையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலாவும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதிர்பார்க்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தீனுக்கான அந்த வெறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை. இதன் மூலமாக எங்களுடைய ஈமானுடைய நிலைமை எந்த நிலைமையிலே இருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், அநியாயக்காரர்கள் மறுமை நாளிலே தங்களுடைய கைகளை கடித்துக் கொள்வார்கள். அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், நான் வழிகட்டு போய்விட்டேன், நான் பிழையான வழியை தேர்ந்தெடுத்து விட்டேன், நான் பிழையான வழியை தேர்ந்தெடுத்ததுக்குரிய காரணம் இந்த நண்பன் தான். இந்த நண்பனை மட்டும் நான் என்னுடைய கூட்டாளியாக எடுக்கவில்லை என்றால், அவனை என்னுடைய நேசனாக நான் எடுக்கவில்லை என்றால் நான் பிழையான வழிக்கு சென்றிருக்க மாட்டேனே என்று அவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொண்டு மறுமை நாளிலே கதறுவான் என்று அல்லாஹு தஆலா அல் quran இலே சொல்கிறார். எனவே சூழல் என்பது மிக முக்கியமானது. இந்த சூழலை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நாங்கள் எந்த சூழலிலே புழங்குகின்றோம், எந்த சூழல்களிலே எங்களுடைய வாழ்நாள்கள் செல்கிறது என்பதை நாங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழல்களை பொறுத்தவரையில் இது பிழையான சூழல்களாக இருந்தால் அதன் மூலமாக வழிகேடுகள் தான் எங்களுக்கு மிஞ்சும் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் உண்மையான விசுவாசிகளை பொறுத்தவரையில், தக்வா உடையவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ்வுடைய விடயங்களிலே சரியாக நடந்து கொள்வார்கள். தங்களுக்கு மத்தியிலே நல்ல விடயங்களிலே உபதேசம் செய்து கொள்வார்கள். தீமையான விடயங்களை தங்களுக்கு மத்தியிலே அவர்கள் தடுத்துக் கொள்வார்கள். அதன் காரணமாக இந்த உலகத்திலும் அவர்கள் நண்பர்களாக இருப்பார்கள், மறுமை நாளிலும் அவர்கள் நண்பர்களாக இருப்பார்கள். அல் அஹில்லாஹு, நண்பர்களை பொறுத்தவரையில் மறுமை நாளில் ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக இருப்பார்கள். எவர்கள் முத்தகீன்களாக அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக செயல்பட்டார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் எங்களுடைய ஈமானை வளர்ப்பதற்கு, ஈமானிய சூழலை வளர்ப்பதற்குரிய அந்த முயற்சிகளை நாங்கள் ஒவ்வொருவரும் எடுக்க வேண்டும். இங்கு கூடியிருக்கக்கூடிய எத்தனையோ ஆண்களுக்கு இந்த பயான்கள் சரியாக கிடைப்பதில்லை. இங்கு கூடியிருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரிகளுக்கு பெருநாள் குத்பாவை தவிர, பெருநாள் bayan ஐ தவிர அவர்களுக்கு எந்த பயான்களும் கிடைப்பதில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க பழகிக் கொள்ளக்கூடிய சூழல்கள் ஈமான் அற்ற சூழல்களாக காணப்படுகின்றன. எப்படி எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளப் போகிறோம்? அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கின்ற பொழுது ஈமான் கூடுவதை உணர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களிலே ஈமான் குறைவதை அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்களே அப்படி உணர்ந்தார்கள் என்றால் எங்களுடைய வருடத்திற்கு ஒரு முறை இந்த உபதேசங்களை மட்டும் கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகளுடைய ஈமான் எந்த அளவு பலவீனமாக இருக்கும் என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சூழல்களை அழகாக்கிக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு மத்தியிலே நன்மைகளை ஏவிக் கொள்ள வேண்டும். தீமையான விடயங்களை எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் தடுத்துக் கொள்ள வேண்டும். அழகிய சூழலை எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் உருவாக்க வேண்டும். போதையற்ற சமூகங்களை, பிழையான பாவனை இல்லாத சமூகங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைந்து அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும்.
இன்றைக்கு உலகத்தில் அல்லாஹ்வுடைய வேதமாகிய அல் quran அல் hadees இந்த இரண்டை மட்டும் பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் உலகத்தில் இருக்கும் என்று சொன்னால் அது இந்த jamathul muslimeen மட்டுமே. இதை தவிர இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகள், பிரிவுகள் இவைகளில் தூய்மையான இந்த quran hadees மட்டும் அவர்களிடத்தில் மூலாதாரமாக இல்லை. அவர்களிடத்தில் பல கலப்படங்கள் காணப்படுகின்றன. இந்த quran hadees அல்லது வஹி இதை மட்டும் பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் தான் நேர்வழியில் இருக்கும். இந்த இரண்டோடு கலப்படம் செய்யக்கூடிய கூட்டங்கள் அது நேர்வழியில ஒரு காலமும் இருக்காது, அது அசத்தியத்தில் தான் இருக்கும். இந்த வகையில் இன்று நேரான வழியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய நாங்கள் தான்.